குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு செல்லக்கூடாது என்பது உண்மையா?
கண்டிப்பா கிடையாது. இது வந்து யார் இதெல்லாம் கிளப்பி விடுறாங்கன்னே தெரியாது. அஹ் இந்த யூடியூப்லாம் வர்றதுக்கு முன்னாடி மக்கள் வந்து சிந்தனை ரொம்ப தெளிவா இருந்தது, பயம் இல்லாம இருந்தாங்க. இந்த யூடியூப்ல நானும் ஜோசியம் சொல்றேன், ஆஹ் நானும் ஆன்மீகத்துல பெரிய ஆளாயிட்டேன் அப்படின்னு சில கத்துக்குட்டிகள்லாம் இப்ப நிறைய வர ஆரம்பிச்சுட்டாங்க இல்லையா? சோ இந்த ராசிக்காரர்கள் போகக்கூடாது, இந்த கோவிலுக்கு இந்த ராசிக்காரர்கள் போனா ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி இவங்களா சில கற்பனைகள்ல பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது ஆஹ் நாயன்மார்கள் பாடிய பாடல் ஸ்தலங்கள், ஆஹ் சிவஸ்தலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று சிவனை வழிபாடு செய்தால் நல்லது. இப்ப கடகராசிக்காரர்கள் வந்து கற்கடேஸ்வரர் கோவில் போகலாம், அங்க கும்பகோணத்துல இருக்கு. ஏன்னா அது வந்து அந்த நண்டு ரூபத்திலேயே ஒரு ரிஷி தபஸ் பண்ணி சிவன் வந்து அந்த நண்டு அஹ் இருக்கிற மாதிரி அந்த சிவன் கோயில்ல இருக்கு. இதெல்லாம் அஹ் நாயன்மார்களால் பாடி நம்ம பார்த்திருக்கோம். கோவில்கள்ல அதுக்கான அஹ் சாட்சியும் வந்து இருக்கு. சோ நட்சத்திரங்களுக்கு உண்டான கோவில்கள், ஆஹ் சில அஹ் ராசிகளுக்கு உண்டான கோவில்கள் நம்ம இங்க போனா நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்காங்களே தவிர திருப்பதிக்கு கும்பராசிக்காரர்கள் போகக்கூடாது, மகர ராசிக்காரர்கள் போகக்கூடாதுன்னு சொன்னதே கிடையாது. ஏன்னா திருப்பதிக்கு யார் வேணாலும் போகலாம். திருப்பதிங்கிறது ஒரு பிரார்த்தனை ஸ்தலம். நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்காக பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு போறோம். மொட்டை அடிக்கிறது அங்க விசேஷம், காது குத்துறது விசேஷம். ஸோ எந்த ராசிக்காரர்கள் வேணாலும் யார் வேணாலும் அந்த திருப்பதி கோயில்ல மட்டும் பாத்தீங்கன்னா இனம், மதம், மொழி அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எல்லாருமே போறாங்க, சுவாமிய பாக்குறாங்க, அவங்க மனசுல என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்களோ அங்க பிரார்த்தனை நிறைவேற்றிட்டு வராங்க. ஏன்னா என்கிட்டயே பர்சனலா ஒரு கும்பராசிக்காரர் கேட்டாங்க, ஆஹ் நான் வந்து கும்பராசி ஆனா திருப்பதி போக கூடாதுன்னு. யார் சொன்னா? யார் வேணாலும் போகலாம். இதற்கு முன்னாடி நீங்க எத்தனை வாட்டி போயிருப்பீங்க? இப்போ யூடியூப் வந்ததுக்கு அப்புறம் தானே நம்ம பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பயத்துல வந்து இருக்கோம். ஸோ அதனால இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்க தயவு செஞ்சு காது கொடுத்து கேட்காம சுவாமியை வணங்குறதுக்கு உங்களுக்கு வேணும்னா யார் வேணாலும் திருப்பதி போய் வழிபாடு செய்யலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.